வெற்றி வாழ்வு வாழ வாழ்க்கையில் கற்றுக்கொள்ள வேண்டியது. வெற்றி என்றால் என்ன? வெற்றி பெறுவது ஒரு நிகழ்வாகும். வெற்றியாளராக இருப்பது ஒரு சந்தோஷ உணர்வாகும். அநேக தடவை தோற்பவர்கள்தான் பல தடவை வெற்றி பெற முடியும். வெற்றி தோல்வி மாறி மாறி வருவதுதான் வாழ்க்கை. ஒவ்வொரு தருணத்திலும் வெற்றி பெறுபவர் எது செய்தால் வெற்றி அடையலாம் என்று கற்றுக்கொள்ள முடியும். நிரந்தரமாக வெற்றிகளை பெற்றவர் உலகில் ஒருவரும் இல்லை. இன்னும் சற்று முயன்றால் வெற்றி அடையலாம் என்ற நிலையில் முயற்சியை கைவிட்டவரே தோல்வியாளர்கள். தோல்வியை கண்டு மலைத்து அத்துடனே மறுபடியும் முயற்சி எடுக்காமல் விட்டுவிடுபவர்கள்தான் உண்மையான தோல்வியாளர்கள். தோல்வியைக் கண்டு மலைத்து போகாமல் மறுபடியும் முயற்சி எடுத்து கொண்டிருப்பவர்கள்தான் உண்மையான வெற்றியாளர்கள். நேர்மறை யோசனை இருப்பவர் எல்லா காரியங்களிலும் வெற்றி பெறுபவர்கள் என்று இல்லை. அது தப்பான அபிப்பிராயம். நேர்மறை யோசனை இருந்து கடின உழைப்பும் விருப்பமும் முயற்சியும் திறமையும் இருந்தால்தான் வெற்றி பெற முடியும். அநேகர் வெற்றி பெற்றால் சந்தோஷப்பட மாட்டார்கள். வெற்றி என்ற நிகழ்வு வந்தவுடன் அதை அனுபவித்தால் மனதில் பூரண திருப்தி ஏற்படும். அதேபோல் தோல்வி வந்தால் வருத்தப்பட்டு கொண்டிருக்காமல் எந்த எந்த காரணங்களினால் தோல்வியை தழுவுகிறோம் என்று காரணம் கண்டுபிடித்து அதை தவிர்க்க முயற்சிக்கலாம். இதுதான் நேர்மறை யோசனை. வாழ்வை பற்றி சிந்திப்பதும் பேசுவதும் மட்டுமே வாழ்க்கை அல்ல. ஒவ்வொரு கணத்திலும் வாழ்வதே வெற்றி வாழ்க்கை.